ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான HERBAL PRODUCTS, அதை தவிர உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்கிட்டக்க காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இது வந்து ஆன்மீக பொருளில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக பொருளை நான் காமிக்க போகிறேன். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வறுமை, கஷ்டம், நிறைய வந்து தீய சக்திகள் இது எல்லாமே நிறையா இருக்கும். இது வந்து இந்த மாதிரியான சமயத்தில் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. பசங்களை எப்படி ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுன்னு தெரியாது, அவங்கள எப்படி ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுன்னு தெரியாது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து பணத்தை ஈர்க்கணும், பணம் நம்ம வீட்டில் தங்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய பொட்டு இது வந்து நிறைய மந்திரங்கள் ஜபம் பண்ணி, இதை தவிர ரெய்கி மூலமாக எனர்ஜைஸ் பண்ணி, ஏஞ்சல்ஸ் நம்பர், SPIRITUAL இந்த நம்பர்ஸ் எல்லாம் போட்டு, அனிமல் நம்பர், SPIRITUAL நம்பர் எல்லாத்தையும் போட்டு நிறைய நம்மளுடைய மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி நான் தொண்ணூறு நாள், நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி எனர்ஜைஸ் பண்ணின ஒரு வசிய பொட்டு. இதில் வந்து கோரோஜனை எல்லாமே இருக்கும், ஜவ்வாதி எல்லாமே இருக்கும். அந்த வசிய மூலிகைகள் எல்லாமும் நிறையா இருக்கும். இந்த மூலிகைகள்லாம் வந்து இந்த காட்டடர்ந்த பகுதியில் கிடைக்கும். அதுலேருந்து எடுத்துன்னு வந்தது தான் அந்த மூலிகைகள்லாம். இதை தவிர நீங்கள் வந்து முயற்சியும் பண்ணினா தான் எல்லாமே நடக்கும். முயற்சி பண்ணாமல் சும்மா உட்காந்து வசிய பொட்டை இட்டுட்டே இருந்தாலாம் எல்லாம் நடந்துடாது. ஓகேங்களா? அந்த வசிய பொட்டு வந்து இதை பாருங்கள், நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான். இங்கே பார்த்துக்கோங்க. இந்த வசிய பொட்டு வந்து உங்களுக்கு சந்தனம் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வந்து குழைச்சி நெத்தியில் இந்த இடத்துல வச்சுக்கலாம். இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து உங்களுக்கு two thousand five hundred rupees வரும் உங்களுக்கு, கால் கிலோ. அதாவது இது வந்து போட்டு இங்கே வச்சுக்கலாம், சாமி மேலெல்லாமும் நீங்கள் வைக்கலாம். இதை தவிர நீங்கள் வியாபாரம் பண்ணுற இடத்துல கேஷ் பாக்ஸ்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் இந்த பொட்டை வைக்கலாம். இந்த பொட்டை வச்சுட்டு நீங்கள் எங்கே போனாலும் காரியம் வந்து ஜெயமாகுங்கிறது உறுதி. அதாவது ஒரு திருமணத்துக்கு போகிறீங்க, இல்லை திருமணத்துக்கு பார்க்கறதுக்கு போகிறீங்க, இல்லை வேலையில் வந்து நீங்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகிறீங்க, அப்போ நெத்தியில் பொட்டு எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் அது மடித்து நீங்கள் ஒரு பேக்கெட்டில் வச்சுருந்தா கூட போதும். எப்போவுமே உங்கள் பேக்கெட்டில் இதை வந்து மடித்து ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இதுலேயோ போட்டு மடித்து பேக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா கூட போதும். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதோட எஃபெக்ட் வந்து அது வந்து வேறு மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது இது மாதிரி நான் வந்து வசிய பவுடர் வந்து ரெண்டு மூணு போட்டிருக்கேன் நான். இது இன்னும் வந்து எனர்ஜைஸ் பண்ணி பண்ணி புதுசாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி பண்ண பண்ண அதோடைய பவர்ஸ் வந்து நல்லா ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பொட்டு வந்து டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுட்டு போகும்போது இதில் இருக்கிற அந்த வைப்ரேஷன், அதிர்வலைகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் வரும். அதாவது நீங்களே உங்களை பற்றி தெ தெரிஞ்சோ தெரியாமலையோ ஒரு அவநம்பிக்கையோ ஒரு இதுவோ வச்சுருக்கிறதுனால தான் நம்ம வந்து வருமா வராதாங்கிற அந்த டவுட்டுக்கு போகிறோம். அந்த நம்பிக்கையை கூட மாற்றி நல்ல நம்பிக்கையாக மாற்றி உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை, அதாவது நீங்கள் போகிறீங்க, ஒரு இடத்துல போய் உட்கார்றீங்க, உங்களுக்கு அது வேணும் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கும் அவருக்கும் மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்வலையை உண்டாக்கி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டாக்கி அதை வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் உண்டாக்கி அதை வந்து ஒரு நல்ல விதமாக உங்ககிட்டையும் அவர்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கும். ரெண்டு பேருக்கும் நடுவுலையே நல்லது நடக்கும். இதுக்காக தான் இந்த வசிய பொட்டை வச்சுட்டு போகிறது. இதை புருவத்துக்கு நடுவில் இங்கே வச்சுக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லா நாட்களிலும் யூஸ் பண்ணலாம். அதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெண்கள் கூட எல்லா நாட்களிலும் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து காயத்ரி மந்திரம், மிருத்யுஞ்சய மந்திரம், இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் ஜபம் பண்ணியிருக்கு. இந்த பொட்டுக்குன்னு வந்து ஒரு தனி பவரே இருக்குது. இது வச்சுட்டு போனாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லா காரியத்திலும் சக்ஸஸ் ஆவது வந்து உறுதி. இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து two thousand five hundred rupees. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் கூட அப்படியே ஒரு கிண்ணத்தில் வைக்கலாம். உங்கள் வீட்டுக்கு வரும்பொழுதே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து ஏண்டாப்பா வீட்டுக்கு போகிறோன்னு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் வீட்டில். அது எல்லாத்தையும் போக்கி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கி உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷனை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையோட முறையே வந்து ஒரு சந்தோஷமாக மாறிடும். வச்சு பாருங்கள். இப்போ பசங்க வச்சுக்க மாட்டேன்னு சொன்னால் பேக்கெட்டில் வந்து ஒரு இதில் வச்சு அனுப்புங்க. எக்ஸாமுக்கு போகும்பொழுது, இன்டர்வியூக்கு போகும்பொழுது, எல்லாத்துக்குமே எப்போவுமே அவங்க பேக்கெட்டில் கொஞ்சோண்டு வச்சு அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இது நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் அதை தவிர உங்கள் ராசி, நட்சத்திரம், பேர் எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கன்னா உங்கள் பேர்லேயே வந்து இன்னொரு ஒரு மூணு நாள் எக்ஸ்ட்ராவாக பூஜை பண்ணிவிட்டு பேக் பண்ணி அனுப்பிடுவோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.